Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் டேஸ்டியாக ரொம்பவே ட்ரெடிஷ்னலான மெத்தடில் சுண்டைக்காய் வச்சு வத்தக்குழம்பு பண்ண போகிறோம். இந்த வத்தக்குழம்பு வந்து ஊரே மணக்கிற அளவுக்கு வாசனையாக அரைச்சி விட்டு பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் அளவு துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, கால் டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி, கூடவே காரத்துக்கு காஞ்ச மிளகாய் 4 சேர்த்துருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வந்து பருப்பு பொன்னிறமாக மாறணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். வெந்தயம் கருகிடக்கூடாது, பார்த்து வறுக்கணும். பாருங்கள், அப்படி கலர் மாறி வருது பார்த்தீங்களா? கைவிடாமல் வறுத்திங்கன்னா தான் ஒரே மாதிரி வரும். இப்போ எல்லாத்தையும் வறுத்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு இது கூட தண்ணி சேர்த்தி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இது இருக்கட்டும். இப்போ ஒரு வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கால் கப் அளவு சுண்டைக்காய் வத்தல் சேர்த்துக்கலாம். வத்தல் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். கலர் மாறி அப்படி பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். அடுப்பை பெருசாக வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே வறுத்து விட்டால் எல்லாம் அப்படியே ஒரே மாதிரி நல்லா வறுபட்டுருக்கு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்த உடனே எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ அதே வாணலியில் இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகவே தான் இருக்குது. அது கூட கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம், கால் டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விடலாம். கடலைப்பருப்பு வெந்தயம் கருகிடாமல் அப்படி பார்த்து வறுத்துட்டு இப்போ இது கூட ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மெஷரிங் கப்பில் கரெக்டாக 1.5 கப் அளவு இருக்கும். இந்த புளி தண்ணியை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விடலாம். புளி தண்ணி அப்படி லேசாக கொதி வர ஆரம்பிக்கும்போது இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ புளி தண்ணி நல்லா கொதிக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். இந்த வத்த குழம்புக்கு வறுக்கும் போதே அவ்வளோ அருமையான வாசனை வருது. அரைச்சி இந்த வத்த குழம்பு பண்ணும்போது 2 நாள் ஆனாலும் கெடவே கெடாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கூட அப்படி சுட்டாப்பழம் வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது கூட அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம்.
மிக்சி ஜார்லேயே இன்னும் அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அலசி அதையும் சேர்த்துக்கலாம். கூட எல்லாத்தையும் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா அப்படி கலந்து விடணும். அரிசி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கட்டி கட்டிரும். ஒரு 2 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுறணும் கட்டி இல்லாமல். குழம்பு நல்லா அப்படி கொதித்து வரும்போது இது கூட ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்தும் போது புளிப்பு காரம் ரெண்டையும் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக அப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா ஒரு கொதி வந்த உடனே இப்போ இது கூட வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா சுண்டைக்காய், அதையும் சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச சுண்டைக்காயை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வந்த உடனே அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இந்த சுண்டை வத்தல் குழம்புல ஊறி அப்படியே சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இப்போ இது மேலே மறுபடியும் அப்படியே ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விடணும். அதுதான் ஹைலைட்டே. சுண்டைக்காய் அப்படியே நல்லெண்ணெயில் மிதக்க மிதக்க அப்படியே சூடாக சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.